நிறைவேற்றினாதான் சரியா இருக்கும். அப்படியே அப்படியே நான் அந்த காவடி தூக்குறேன் பாட்டி. அப்பனே முருகா, ஒரு மச்சான் உதியா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். யாருக்கெல்லாம் ராகவ் அபியும் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க I love Raghav அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எழுதின லெட்டரை கொண்டு என்கிட்டே கொண்டாந்து காமிச்சு என்னம்மா நடிக்கிறா தெரியுமா இந்த அபி அப்படின்னு சுந்தரிட்ட சொல்ல, சுந்தரி இருந்துட்டு உன் நிலைமை ரொம்ப வீக்காக இருக்கும் போல இருக்கே அப்படிங்கிறாங்க. என்னத்த நானே செம்ம காண்டில் இருக்கேன், சரி சரி விடு விடு, இவங்களை எப்படி பிரிக்கிறது அதை பிளான் போடுவோம் அப்படின்னு இதுங்க இங்கிட்டு பிளான் போடுதுங்க. அங்கே ரூமுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா ராகவும் அபியும் ரொம்பவே பேசிக்கிறாங்க. நான் இன்னும் கொஞ்ச நேரம் அவன்கிட்ட பேசியிருந்தேன்னா அவன்கிட்ட உண்மையை வாங்கியிருப்பேன், நீங்கள் தான் உங்கள் ஈகோ, நான் நல்ல பேர் எடுத்துடக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு இது அப்படி இப்படின்னு மறுபடியும் அப்படியே வேதாளம் முருங்கை மறையிற மாதிரி அபி பேச, உடனே ராகவ் வந்துட்டு ஏய் லூசாடி நீ, அவன் எப்படி உண்மையை சொல்லுவான், அவனே கையில் எழுதக்கூடாதுன்னு பிரிண்ட் அவுட் போட்டு கொடுத்துருக்கான், எப்படி நீ காட்டு கத்தா கத்துனாலும் நீ தோத்து போய் தாண்டி வருவ, இல்லை நான் ஜெயிச்சிருப்பேன், இல்லை நீ தோத்துருவ அப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்குதுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்துடுறாங்க. அவர் சொல்கிற மாதிரி அவன் உண்மையை சொல்லியிருக்க மாட்டானோ, நம்ம போய் காமிச்சது தப்போ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆமாடி அரைமண்டலு அதுதான் உண்மை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நாலு பேர் உட்காந்துட்டு பேசுகிறாங்க. எப்படி எப்படி அவனை நம்ம கெட்டவன்னு காமிக்கிறது, எவ்வளோ தைரியமான ஆளாக இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாசானும் இங்கே நாலு பேர் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ராகவ் பார்க்குறாங்க, ஏதாவது ஐடியா தோணுதா அப்படிங்கல, ஒரு குருட்டுத்தனமாக சும்மா அது வாட்டுக்கு அனு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, அதெல்லாம் நல்லா இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறமா ராகவ் ஒரு ஐடியா கொடுக்குறாரு, யாராவது ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சு நடிக்க வைக்கணும், அந்த பொண்ணு என்னை ஏமாத்திட்டான், இவனுக்கு எனக்கு வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவராக பண்ணிச்சுன்னு வைங்களேன், அவனே ஒரு கட்டத்துக்கு மேலே ஐயோ நான் மெமரி லாஸே இல்லை, இந்த பொண்ணு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டா எப்படி இருக்கும் ஐடியா அப்படின்னு மூணு பேருமே அப்படி ஒரு மாதிரியா பார்க்க, என்ன என் ஐடியா நல்லா இல்லையா அப்படின்னு ராகவ் கேட்க, நல்ல ஐடியா தான்டா, இதை விட வேற ஐடியா என்ன இருக்கு, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் கை கட்டிக்கிறாங்க. சீக்கிரம் இதை உடனே நம்ம வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு இருக்கையில பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி இருக்கிறோம் அப்படிங்கிறாங்களா. என்ன வேண்டுதல் அப்படின்னு முரளி பார்க்க, உனக்கு நாக்கில் அழகு குத்தணும்னு வேண்டி இருக்கு, அதுவும் ராகவ் தான் அப்படின்னு சொன்ன கையோட ராகவ் உன்னோட வேலை தானா அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, அந்த வேலை எடுத்துட்டு போயிட்டு நாக்கில் குத்த போயிடுறாங்க. குத்த போயில இங்கே பயந்து ஐயோ என் பொண்டாட்டிக்காக நான் குத்திக்கிறேன், இருந்தாலும் பயமா இருக்கே அப்படின்னு ஆன்னு கத்த போறாங்க. உடனே பாட்டி ஸ்டாப் அப்படின்றாங்களா. என்ன பாட்டி அப்படின்னு கேட்க, இல்லப்பா இங்கே வச்செல்லாம் குத்த வேணாம், கோயிலில் போயிட்டு நல்ல நாளை பார்த்து பூசாரியை வச்சு பண்ண சொல்லுவோம், அவங்களுக்கு தான் நேக்கு போக்கு தெரியும். அப்பாடா என் குலசாமி பாட்டி நீ தான் இப்போ என் குலசாமி, நல்ல வேலை என் நாக்கு தப்பிச்சிச்சு அப்படின்ட்டு அப்படியே செய்யலாம் பாட்டி, நான் அன்னைக்கு காவடி கூட எடுக்கிறேன், காவடி எடுக்கிறேன், காவடி எடுக்கிறேன்ட்டு அலறி அடிச்சுட்டு அங்கேருந்து ஓடுறாரு. ஓடுறியா ஓடு, உன்னை நான் வச்சுக்கிறேன்டா, இருடா, எவ்வளோ பெரிய கேடி வேலை பார்த்துருக்கேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாவங்க ரசிச்சு ரசிச்சு பார்க்குறாரு ராகவ் அபிய. ச்சே உன்னை போய் நான் சந்தேகப்பட்டேனடி, நீ அவனை எப்படியாவது நிரூபிக்கணும்னு எவ்வளோ போராடுற, இப்படிப்பட்ட உன்னை போயிட்டு அவனோட சம்மந்தப்படுத்திட்டேன்னு சாரி அபி சாரி அபின்னு அப்படியே ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு பார்க்குறாரு அபியை. சரி இதை எப்படி அஞ்சலி நம்பணுமே, அவன் நடிப்பானே, அஞ்சலியை வந்து பிறந்த வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு அபி சொல்ல, உடனே இது கூட சூப்பர் ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு தானே அஞ்சலி போக சந்தோஷப்படுவாங்க, நம்மளும் சேர்ந்து போவோம், அங்கே இருக்கிற மாதிரி அங்கே இருந்துவிட்டு மற்ற நேரம் இங்கே வந்துடுவோம், வந்துட்டு அந்த அந்த டயத்துக்குள்ளே அந்த பொண்ணை வர வச்சு பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. பொண்ணுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கல. அப்போ தான் சொல்கிறாங்க அபி, நம்ம ராணி அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அப்போ தான் அவங்க தங்கச்சியை பார்த்தேன், அவங்க புருஷன் இப்படி தான் முரளி மாதிரி ஏமாத்திட்டு கேடு கெட்ட கேவலமான வேலை பார்த்துருக்கான், அதனால ஆண்கள் மேலே செம்ம காண்டில் இருக்காங்க, என்ன கண்டிப்பாக நடிப்பான் அப்படின்னு சொன்ன கையோட 4 பேரும் பேசின பிளான் படியே அஞ்சலியை வந்து அபி வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அவங்கள வர வச்சு சந்தோஷமா சீரும் ஜனத்தையுமா அப்படியே பிரசவ வீட்டுக்கு தாய் வீட்டுக்கு போகிற மாதிரி அனுப்பி வச்சிடுறாங்க. அது ரொம்ப சந்தோஷப்பட்டு அஞ்சலி போகுது. என்ன பிளான் போடுறாங்கன்னு தெரியலையேன்னு இங்கே முரளி முட்டிக்கிட்டு இருக்கான். அவள் இங்கே போனா என்ன, என் ஆளு தான் இங்கே இருக்காளே, எனக்கு சந்தோஷம் அப்படின்னு இங்கே முரளி நினைக்கிறான். இருடி இரு, நீ சந்தோஷப்படுறியா, உனக்கு ஆப்பு ரெடியா இருக்குடி அப்படின்னு இங்கே அபி பேசிக்கிறாங்க. கண்டிப்பா அவ இதுக்கு சம்மதிப்பா, நான் அவகிட்ட எல்லா விவரத்தையும் சொல்றேன், அவ ரொம்ப நல்லவ, உண்மையை சொன்னா சரின்னு சொல்லிட்டு சூப்பரா பக்காவா நடிச்சு கொடுப்பாள்ல, உண்மையை சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. சூப்பர் சூப்பர், அவங்களே வர வச்சிருங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி இங்கே ஹாலில் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த அம்மா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹீரோ ஹீரோயினுக்கு என்ட்ரி கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வர அழகாக பட்டிக்காட்டில் சூப்பராக கிராமத்து பெண்ணு அழகாக ஓவியமாக இருப்பாங்க பார்த்தீங்களா, எழில் ஓவியமாக அந்த மாதிரி வர்றாங்க. கதவை திறந்துட்டு வர்றாங்க. மச்சான் நான் யார் அப்படிங்கல, மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவங்க ஃபோட்டோலாம் காமிச்சிட்டாங்க இல்லையா, முரளியை பார்த்துட்டு மச்சான் அப்படின்னு சொல்லி கூப்பிட, யார் அவ இந்த பொண்ணு புதுசாக இருக்காளே ஒன்றும் புரியலையே அப்படின்னு மேலே கீழே பார்க்குறாங்க. மச்சான் என்ன மச்சான் இங்கே வந்து உட்காந்துட்ட, நீ வருவ வருவேன்னு பார்த்துட்டே இருக்கேன், நீ கொஞ்ச நாளாவே இங்கே ஏன் மச்சான் வரல, அதாவது மெமரி லாஸ் ஆச்சுன்னு நடிச்சான் பார்த்தீங்களா, அந்த டயத்தை வரைக்கும் கரெக்டாக சொல்கிறாங்க பர்டிகுலராக, அந்த தேதியிலேருந்து நீங்கள் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஏன் மச்சான் நீ உன் வீட்டுக்கு வந்துட்டு இப்படிலாம் பண்ணுற, இவ்வளோ பெரிய வீடை வச்சுட்டு என்னை ஏன் மச்சான் என்னை அங்கேயே கொண்டு போய் விட்டுருக்குற, என்னை இங்கே எப்போ மச்சான் கூட்டிகிட்டு வருவ அப்படின்னு கையை போய் பிடிச்சிக்கிட்டு உட்காடுறாங்க. அங்கே இருக்க பாட்டிலேருந்து என்ன என்ன இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ஆகாசெல்லாம் என்ன மாமா என்ன நடக்குது, ஐயோ இந்த பொண்ணு யாருன்னே தெரியாது, இது யாரோ ஒரு பொண்ணு அப்படிங்கல. இந்த பொண்ணு என்ன பண்ணுது, ஐயோ நம்புங்க நம்புங்க அக்கா, நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு நினைக்கவே இல்லை, நேற்று தான் பார்த்தேன் இவரை இந்த பக்கத்து வீதியில் வந்துட்டு இருந்தாரா, அப்போ தான் கரெக்டாக கண்டுபிடிச்சேன், இவர் வீடு தெரியாமல் வாசல் தெரியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், ஏன்னா இவரை 2-3 வருஷமாக நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், அவரும் என்னை உயிருக்கு உயிராக நேசிக்கிறாரு, என் மேலே அவ்வளோ பாசம், என்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டார், பொழுதுக்கும் என் கூடயே தான் இருப்பார் அப்படிங்கல. அப்போ தான் நினைக்கிறாங்க, அதான் அங்கேயே வெளியிலே தெரிஞ்சியா அப்படிங்கிற மாதிரி ராகவ் எடுத்து கொடுக்குறாங்க பாட்டிக்கிட்ட. உடனே பாட்டி சும்மா இருடா அப்படின்ட்டு என்னம்மா சொல்ற? உடனே சுந்தரி, ஏய் நீ யாருடி, அதெல்லாம் பொய் சொல்லிட்டு நடிக்காத, எங்க மாப்பிள்ளை அப்படிலாம் இல்லை, அவர் ரொம்ப நல்லவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெளியில போடி அப்படின்னு கழுத்தை பிடிச்சி தள்ளுறதுக்கு கையை பிடிக்கிறாங்க. ஏன் அப்படிலாம் இல்லை, என் மச்சான் எனக்கு அவ்வளோ பாசமான்னு பாரு, இங்கே பாருங்க அவருடைய ட்ரெஸ் எல்லாம் என் வீட்டுக்கு வந்து தங்கியிருக்கல, இந்த ட்ரெஸ் எல்லாம் இங்கே அங்கே தான் போட்டுட்டு வந்துட்டாரு, பாவம் ட்ரெஸ் இருக்கோ இல்லையோ அப்படின்னு எடுத்துட்டு வந்துன்னு முரளி விட்டு 4-5 ட்ரெஸ்ஸை எடுத்து காமிக்கிறாங்க. ஏன்னா அபி கொண்டே ஏற்கனவே எடுத்து கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் நான் பின்னி எடுத்துடுறேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு அபிகிட்ட சொல்லித்தான் விடுறாங்க. பார்க்குறாங்க அபி ராகவும், என்ன ராணி அக்கா தங்கச்சி 50 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 5000 ரூபாய்க்கு நடிக்குது, ஏன் ராகவ் போய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல அபி, ஏண்டி என்ன நான் கரெக்டாக தான் சொன்னேன், 5000த்துக்கு நடிக்கல 50,000த்துக்கு நடிக்குது. உடனே ஆகாஷ் நீங்களும் போய் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, அவங்க 5 லட்சத்துக்கு நடிக்கிறாங்க. உடனே அனு விடு விடு 50 லட்சம்னு சொல்ல போகிற அதானே அப்படிங்கல, 50 லட்சம் இல்லை 5 கோடிக்கு, ஏன் இன்னும் அடிக்கிட்டே போங்களே அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, அங்கே பாரு, அங்கே அந்த சமயம் வந்து சுந்தரி வந்து அவளை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கு. அதனால இவங்க இங்கிட்டு கமிட்டி போட்டு பேசுகிறாங்க. ஏம்மா நீ தான் எங்கள் மாமாவை லவ் பண்ணுங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, எங்க சட்டை கொண்டாந்து கொடுத்துட்டேன், இனிமேல் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்த ஒவ்வொரு பொருளாக எடுத்து எடுத்து காமிக்கிறாங்க. இது என்ன நம்மகிட்ட இருந்த பொருள் பூரா இவ கொடுத்து கொண்டாந்து காமிக்கிறாளே, இது யாரோ நடிக்க வைக்கிறாங்களா ஆஹா அப்படிங்கிற மாதிரி முரளிக்கு கேட்சப் பண்ணிடுறான். அவன் தான் சரியான மோப்ப நாயாச்சே, இவன் விடுவானா என்ன? பாருமா உன்னை பத்தில எனக்கு தெரியாது, நீ போ, அத்தை இவங்க நடிக்கிறாங்க பாட்டி, நம்பாதீங்க நம்பாதீங்க அப்படின்னு சொல்றான். ஏய் இருங்கடி, நீங்க பண்ற வேலை தானோ, நான் கண்டிப்பா உங்க கண்ணில் விரலை விட்டு ஆட்டுறேன் பாரு, இவளை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. அப்புறம் தான் பாக்குறாங்க, அத்தை எடுத்து கொடுங்க அத்தை, நான் மெமரி லாஸ்ன்னு சொல்லிட்டு நானே சொல்ல முடியாதுல்ல அப்படிங்கிற, ஓ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஏய் நில்லுடி அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய நான் வெளியில தள்ளுறதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்றேன் பாட்டி, வேணும்னா ஒன்று இவ சொல்றது கரெக்டாக கூட இருக்கலாம், ஏன்னா அவருக்கு தான் இப்போ மெமரி லாஸ் ஆகி போயிருக்காரே முரளி, அதனால சுயநினைவு இல்லாதப்ப கூட லவ் பண்ணிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொன்ன கையோட ஆமா இல்லை, அப்புறம் என்ன பண்றது, ஏமா அவர் எங்க வீட்டு மாப்பிளம்மா, அவருக்கு நினைவே இல்லாம இருக்கு, அதனால நீங்க வந்து இருக்கிறது வேஸ்ட், நீ போயிரு அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் பார்க்குறாங்க, பாட்டி என்ன பாட்டி மெமரி லாஸ் ஆயிடுச்சுங்கிறக்காண்டி அவங்களோட பழகுனவு இல்லைன்னு ஆயிருமா ஏமா அப்படிங்கல. கரெக்டாக சொன்னீங்கன்னா என் பாவம் இல்லையா, அவருக்கு மெமரி லாஸ் ஆனா இருந்தா என்ன, இப்போ என் புருஷன் தானே, அவர் ஏன் மச்சான் தானே, நான் வந்து எப்படி விட முடியும், அவரை நான் குணப்படுத்துவேன், குணப்படுத்தினதுக்கப்புறம் என்னோட நினைவு அவருக்கு வரும்ல, அப்போ வந்துட்டா என் பொண்டாட்டி இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாரையும் தூக்கி போட்டு என்னை தான் வந்து கட்டி பிடிச்சிக்குவாரு, அவருக்கு ஆவுனா என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறதா ரொம்ப பிடிக்கும், இப்படி இருக்காரே, இப்படி இருப்பீங்க நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாமா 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 சேகர் மாமா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்க, சேகர் மாமாவா, அவர் அப்படி தான் என்கிட்ட சொன்னார், சேகர்னு சொன்னார், இங்கே பாருங்க எஸ்ஸில் ஒரு டாலர் கூட வாங்கி கொடுத்தாரு, என் கழுத்தில் கிடக்கு பாருங்க அப்படின்னு பார்க்குறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அவர் ஃபோட்டோ பார்த்தீங்களா, எல்லாத்தையும் ஒரே நாளில் பக்காவாக ரெடி பண்ணிடுறாங்க. அபிராக எல்லாரும் சூப்பர் சூப்பர் அப்படின்னு கையில் அடிச்சுக்கிறாங்க. பாருங்க அவர் ஃபோட்டோவோட எனக்கு டாலர் போட்டு கொடுத்துருக்காரு, எஸ்ன்னு போட்டு, அவர் பேர் சேகர் தெரியுமா அப்படிங்கிறாங்க. எப்படியும் ஒன்றும் சொல்ல முடியல. என்னப்பா என்ன நடக்குது அப்படிங்கிறாங்க. சுந்தரி இருந்துட்டு என்ன உன்னை மொத்தமாக போட்டு தள்ளுறதுக்கு பிளான் போட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சுந்தரி சொல்ல, முடியாதத்த முடியாது, அவளை நான் ஓட ஓட விரட்டுறேன் பாருங்க, அவள் இருக்கட்டும் பரவாயில்ல இருக்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க முரளி. சரிடி நீ இங்கே இரு, அவனுக்கு நினைவு திரும்பட்டும், அதுக்குள்ள நீ நல்லவளா கெட்டவளா நாங்கள் நிரூபிச்சு காமிக்கிறோம். பார்க்கலாம் பார்க்கலாம், சரி விடுங்கோ, இது நம்ம வீடுன்னு ஆகிப்போச்சு, இங்கே சமயக்கட்டு எங்கே இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை ஏண்டி நீ கேட்குற அப்படின்னு சுந்தரி கேட்க, பின்ன புகுந்தாத்துல வந்து பால் காய்ச்ச வேணாமா, விளக்கேற்ற வேணாமா, மொத மொத வந்திருக்கேன், கண்டிப்பாக நான் எல்லா வேலையும் சமைச்சு போடுவேன், இந்த வீட்டில் வேலைக்காரர் வந்தால் நிப்பாட்டிக்கோங்க, உங்கள் எல்லாருக்கும் 10 வேலை கூட சமைச்சு போடுவேன், அவ்வளோ வேலை சமைப்பேன், அதுவும் ருசியாக சமைப்பேன், எல்லா வேலையும் பார்ப்பேன், என்னோட சமையல் ருசியில தான் என் மாமா என் மச்சான் என்கிட்ட மடியில் மயங்கி கிடப்பாரு, அப்படியே என் வாயால் ஊட்ட சொல்லுவார், நானே என் கையால் ஊட்டி விடுவேன், என் மடியில் படுத்துட்டு ஆ ஆன்னு சோறை வாங்கிக்குவார். மச்சான் ஞாபகம் இருக்கா இப்போ சொன்னது, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்ல, ஏ ஏ தள்ளு தள்ளு அப்படிங்கிறாரு. கிட்ட கிட்டக்க போய் பேசுகிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? சரி விடுங்க, அடுத்தடுத்து ஒன்றுன்னா ஞாபகப்படுத்துகிறேன். நம்ம ஃபஸ்ட்டு குளிக்கணும். ஆ மாமா குளிச்சு விட்டா நீங்கள் பின்னாடியே வந்து சோப்பு போடுவீங்களே, இப்போ ஞாபகம் இருக்கா? ஐயோ அப்படி அப்படின்னு முறைக்கிறாங்க முரளி. சரி சரி சரி, இப்போ உங்களுக்கு ஞாபகம் இல்லை, பரவாயில்ல, நான் அப்பப்போ ஞாபகப்படுத்துகிறேன், உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வரும். நம்ம பெட்ரூமில் என்னென்ன நீங்கள் பண்ணுவீங்க அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன், நான் முதல்ல போயிட்டு குளிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு ஓடுறாங்க. அபி ராகவும் சிரிக்கிறாங்க. பரவாயில்ல சூப்பர்க்கா அப்படின்னு கையை எடுத்து வசதி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ம் ம் அப்படிங்கிறாங்களா. முரளியும் சுந்தரியும் செம்ம காண்டில் அங்கிட்டு போய் என்ன நடக்குது, இப்போ என் பொண்டாட்டி என்ன பண்ண போறா, என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னு தவிச்சிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.